Hi friends, அந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு தகவல் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பாக ஒரு முக்கியமான செய்தி வெளியீடு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை முடிஞ்ச நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செய்தி வெளியீடு எண் ஆயிரத்தி தொண்ணூறு, வெளியிட்ட நாள் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாருங்க. மலையிட பகுதியில் இருபது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று அல்லது அதற்கு முன்னர் பகுதியாகவோ அல்லது முழுமையாகவோ விற்பனை செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்படாத மனை பிரிவில் அமையும் விற்கப்பட்ட மற்றும் விற்கப்படாத அனைத்து மனைகள் மற்றும் மனை பிரிவுகளை அரசாணை எண் அறுபத்தி ஆறு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை நாள் முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபதில் வரன்முறைப்படுத்த முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை விண்ணப்பிக்க கால நீட்டிப்பு செய்து அரசாணை எண் நூற்றி முப்பத்தி ரெண்டு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை நாள் பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உத்தரவிடப்பட்டுள்ளது. ஸோ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த விற்கப்பட்ட மற்றும் விற்கப்படாத மனைகள், approval இல்லாத மனைகள் எல்லாமே approval வாங்குறதுக்கு டைம் லைன் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது என்னைக்கு சொல்லியிருந்தாங்கன்னா பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஒரு அரசாணை வெளியிட்டு, அரசாணை எண் நூற்றி முப்பத்தி ரெண்டு அதை வந்து வெளியிட்டு அதில் வந்து இந்த டேட் டெட் லைன் லைன் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நவம்பர் முப்பதாம் தேதிக்குள்ளார, இந்த வருடம் நவம்பர் முப்பதாம் தேதிக்குள்ளார இது வரைக்கும் approval வாங்காத மனைகளை வந்து approval வாங்கிக்கணும், அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ மேற்கொண்டு பாருங்க, இத்திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் T N layout hill area registration dot I N, so இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ப்ரெஸ் ரிலீஸ்க்கான பிடிஎஃப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ற இணையதள முகவரியில் விண்ணப்பம் பதிவு செய்யலாம் என இதன் மூலம் தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இதுவரை மலையிட பகுதியில் வரன்முறை செய்யப்படாத அனுமதியற்ற மனை பிரிவுகள் மற்றும் மனைகளை வரன்முறை செய்து கொள்ள இது இறுதி வாய்ப்பாக அமைவதால் பொதுமக்கள் இந்த வாய்ப்பினை தவறாது பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு நகர் ஊரமைப்பு இயக்ககம் சார்பில் இருந்து இந்த செய்தி வெளியிட்டிருக்காங்க. அதாவது directorate of town and country planning, so இவங்க தான் இந்த செய்தி ப்ரெஸ் ரிலீஸ் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மனைகளுக்கும் இது பொருந்தாது. மலையிட பகுதியில் இருபது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு அன்றோ அதுக்கு முன்னாடியே வந்து மனைகள் நீங்கள் வாங்கி அதை வந்து approval ஆகாமல் இருந்தது அப்படின்னா, ஸோ அதுக்கு approval வாங்குறதுக்கு இப்போ டெட் டைம் லைன் வந்து கொடுத்துருக்குறாங்க. நவம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளார நீங்கள் approval வந்து வாங்கிக்கலாம். ஸோ approval வாங்குறது ஆன்லைன் மூலமாக approval வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த வெப்சைட்டுக்கான லிங்க் இதுதான், T N layout hill area R E G dot I N. So இங்கே பாருங்கள், இந்த இந்த வெப்சைட் கிளிக் பண்ணணும், உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதில் போயிட்டு click here for new registration அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் டேட்டா என்டர் பண்ணிட்டு நீங்கள் approval வந்து வாங்கி கொள்ளலாம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிஞ்சால் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.